குருஷேத்திர போர் முடிந்து அஸ்தினாபுரத்தின் மன்னனாக யுதிஷ்டிரன் முடிசூடப்பட்டான். அஸ்வத்தாமன் விட்ட நாராயணி அஸ்திரத்தால் தங்கள் வாரிசுகளை இழந்த பாண்டவர்கள் கிருஷ்ண பகவானின் கருணையால் மாவீரன் அபிமன்யு மனைவி உத்திரையின் கர்ப்பத்தில் இருந்த கரு காப்பாற்றப்பட்டு பாண்டவர்களின் வம்சம் தழைக்க அர்ஜுனனின் பேரனாக பரிஷித்தும் பிறந்துவிட்டான். குருஷேத்திர போரில் பாண்டவர்கள் உறவுகளை இழந்தாலும் போரின் இறுதியில் வெற்றி பெற்று ராஜ்யத்தை அடைந்தனர். ஆனால் பாண்டவர்கள் வம்சத்தை கருவறுக்க நினைத்து நாராயணி அஸ்திரத்தை எய்து விட்டதால் கிருஷ்ண பகவானால் நெற்றியில் இருந்த பிரிங்கிமணி புடுங்கப்பட்டு அங்கே காயத்தை உருவாக்கி வியாசரிடம் சாபம் பெற்று வனங்களில் அலைந்து கொண்டிருந்த அஸ்வத்தாமன் தன் தந்தையை ஏமாற்றி பொய் சொல்லி வஞ்சகமாக கொன்ற பாண்டவர்கள் இன்று அரசு வாழ்க்கையில் மகிழ்ச்சியுடன் இருப்பதை பார்த்து மனம் நொந்து கொண்டிருந்த அஸ்வத்தாமன் பாண்டவர்களை பற்றி நினைக்கையில் தன் தந்தையின் மரணத்தில் அவன் மனதுக்குள் ஒரு சந்தேகம் வரவே அதை யாரிடம் கேட்டு தெளிவு பெறுவது என்று குழம்பிக் கொண்டிருந்தான். அஸ்வத்தாமன் மனக்குழப்பத்தை அறிந்து கொண்ட பரமாத்மா ஸ்ரீகிருஷ்ணர் அவனை சந்திக்க காட்டிற்கு வந்தார். கிருஷ்ணரை பார்த்ததும் அடக்க முடியாத அளவிற்கு கோபம் வந்தாலும் அந்த கோபத்தை மனதிற்குள் அடக்கி வைத்து கொண்ட அஸ்வத்தாமன் கிருஷ்ணரிடம், என் தந்தை என்ன தவறு செய்தார்? வறுமையில் இருந்த தன் குடும்பத்திற்கு செழுமையை தந்த அரசுக்கு நன்றி கடனாக அரசரின் கட்டளைக்கு கீழ்ப்பணிந்து கௌரவர்கள் தரப்பில் போர் புரிந்தார். ஆனால் அவரை பாண்டவர்களும் நீயும் இணைந்து அநியாயமாக நான் இறந்து விட்டதாக பொய் சொல்லி கொன்று விட்டீர்களே, அப்படி அவர் என்னதான் தவறு செய்தார் என்று கேட்டான். அஸ்வத்தாமன் சினம் கொண்டவனாக கத்திக்கொண்டும் அழுது கொண்டும் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த ஸ்ரீகிருஷ்ணர் சிரித்து கொண்டே அவனிடம், பாவம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அந்த பாவத்திற்கான பலனை அனுபவித்தே ஆக வேண்டும் என்றார். நீ என்ன உளறுகிறாய் கண்ணா? என் தந்தை என்ன பாவம் செய்தார் என்று கேட்டான் அஸ்வத்தாமன். உன் தந்தை சாஸ்திரங்கள் அத்தனையும் கற்றவர், ஆனால் ஏழை. அவரை பீஷ்மர் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருவாக நியமித்த பிறகுதான் அவரின் வாழ்க்கை செழுமையானது. அந்த நிலையில் ஏகலைவன் என்ற வேடுவர் இனத்தைச் சேர்ந்த சிறுவன் உன் தந்தையை சந்தித்து தனக்கும் வில்வித்தையை கற்றுத்தரச் சொல்லி கேட்டான். அரச குமாரர்களுக்கு குருவாக இருப்பதால் மற்றவர்களுக்கு சொல்லித்தர முடியாது என்று உன் தந்தை அவனுக்கு வில்வித்தையை கற்றுத்தர மறுத்துவிட்டார். ஆனால் ஏகலைவன் உன் தந்தையின் உருவ சிலையை மண்ணால் செய்து தானாக வில்வித்தைகளை கற்றுக்கொண்டான். சில வருடங்கள் கழித்து அர்ஜுனன் மூலியமாக ஏகலைவனை பற்றி தெரிந்து கொண்டு அவனை வரவைத்த உன் தந்தை அரண்மனை பணி போய்விடும் என்று சுயநலமாக சிந்தித்து தன் குடும்பத்தின் வளமை பறிபோய்விடக் கூடாது என்று பயத்தில் அம்பு எய்துவதற்கு முக்கியமாக தேவைப்படும் கை கட்ட விரலை குருதட்சணையாக கேட்டு பெற்றுக்கொண்டார். ஏகலைவன் எந்த மனக்குறையும் இன்றி மகிழ்ச்சியாக உன் தந்தைக்கு அவர் கேட்ட குருதட்சணையை தந்துவிட்டு நீங்காத புகழை அடைந்து விட்டான். ஆனால் கட்ட விரலை இழந்ததால் அவன் எதிர்காலம் பறிபோனது. வேடுவன் இனத்தைச் சேர்ந்தவனுக்கு அன்றாட வாழ்க்கையை வாழவே வேட்டையாடித்தான் ஆக வேண்டும். தன் குடும்பத்திற்காக ஒரு அப்பாவி சிறுவனின் எதிர்காலத்தையும் அவன் வாழ்க்கையையும் உன் தந்தை அழித்து விட்டார். மேலும் யுத்தகலத்தில் அபிமன்யுவை அதர்ம வழியில் கொல்ல திட்டம் தீட்டி சக்கர வியூகத்தை அமைத்து கொடுத்து அவன் இரக்கமின்றி கொல்லப்படுவதை அமைதியாக நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார் உன் தந்தை.
அபிமன்யுவின் மரணமும் ஏகலைவனின் பாழாக்கப்பட்ட எதிர்காலத்தின் பாவமும் தான் உன் தந்தைக்கு இப்படி புத்திர சோகத்துடன் கூடிய மரணத்தை குருஷேத்திர போர்க்களத்தில் தந்தது என்று சொல்லி அஸ்வத்தாமன் சந்தேகத்தையும் மனக்குழப்பத்தையும் தீர்த்து வைத்தார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். இது போல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.